பாதாள பதுங்கு அறையில் இஸ்ரேல் பாராளுமன்ற கூட்டம், ஈரான் மீதான அச்சம் காரணம் என தகவல். இஸ்ரேல் மீது ஈரான் எப்போது தாக்குதல் நடத்தப் போகின்றது என்ற கேள்விதான் உலகம் முழுவதும் எழுந்துள்ள ஒன்றாக உள்ளது. இதுகுறித்து கூறியுள்ள ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ருல்லா, தாமதிக்கும் ஒவ்வொரு மணி நேரமும் கூட இஸ்ரேலுக்கு அது ஒரு வகை தண்டனை தான் என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலை தொடர்ந்து அச்சத்தில் வைத்திருப்பது என்பது இதற்கு பொருளாக பார்க்கப்படுகின்றது. கடந்த திங்கட்கிழமை இரவு ஈரான் தாக்குதல் நடத்தலாம் என கூறப்பட்ட நிலையில் அது நடைபெறவில்லை. இஸ்ரேலில் வரும் 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் நடைபெறும் மத திருவிழாவின் போது தாக்குதல் நடத்தப்படலாம் என ஒரு கருத்து நிலவுகிறது. இதனிடையே இரண்டாவது முறையாக இஸ்ரேல் பாதுகாப்பு சபையின் கேபினட் கூட்டம் டெல் அவீவில் உள்ள பதுங்கு அறையில் நடைபெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து செய்தி வெளியிட்டுள்ள ஆக்கிரமிப்பு ஊடகங்கள், இந்த கேபினட் கூட்டம் ஒரு ஒத்திகைதான் என்றும் போர் சூழல்களில் தொடர்ந்து அங்கு கூட்டம் நடைபெறுவதற்கு ஏற்ப இந்த ஒத்திகை கூட்டம் நடைபெறுவதாக கூறியுள்ளன. கடந்த ஏப்ரல் மாதம் ஈரான் ஒரே நேரத்தில் 300க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள், ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்திய போது இந்த பாதாள அறையில் இஸ்ரேல் பாராளுமன்றம் நடைபெற்றுள்ளது. தற்போது இரண்டாவது முறையாக வெள்ளிக்கிழமை இரவு நடைபெறவுள்ளது. இஸ்ரேல் மீதான முழு அளவிலான தாக்குதலை முதலில் ஹிஸ்புல்லா தொடங்கும் என்றும் அதன் பிறகு ஈரான் தொடரும் என யூகங்களை சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டுள்ளன. ஈரானின் தாக்குதல் இஸ்ரேலில் குறிப்பிடத்தக்க பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றும் அதே நேரம் முழு அளவிலான போர் வெடிக்கும் வகையில் இருக்காது என்றும் கூறப்படுகிறது.